Welcome to Zero Relax Life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் மேம்.
என்ன கோலம் போட்டுட்ருக்கீங்க?
நான் கத்திரிக்காய் கோலம் கத்திரிக்காய் கோலம் போட்டிருக்கோம்.
கத்திரிக்காய் சூப்பராக இருக்குது. சரி.
நம்ம கோலம் இதுக்கு வந்து இன்னைக்கு வந்து சிதம்பரம் லட்சுமி மேம் வராங்க.
ஆ வணக்கம் மேம். இவங்க வந்து சிதம்பரம் லக்ஷ்மி மேம். இவங்க வந்து இசை யோகம் அப்படின்னு சொல்லி நடத்திட்டு இருக்காங்க. இவங்க வந்து ஒரு மியூசிக் டீச்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா யோகா டீச்சரும் கூட இவங்க. அதை பற்றி அவங்களே பேசுவாங்க. எங்களுக்கு வந்து மேம் ஒரு சின்ன டவுட்டு, விளக்கம் கொடுங்க.
ஓகே.
அதாவது கோலத்தோட இசை எப்படி கொண்டு வரலாம் அப்படின்றத ஒரு சிம்பிளாக சொல்லுங்கள்.
தாராளமா.
ஏன்னா நான் இது இது ஒரு டவுட்டு. கோலம் போடுறப்ப நம்ம பாடிக்கிட்டே போடுறப்ப ஹம் பண்ணுறது வேறு.
ம்.
ஆனால் அந்த நம்ம ரொம்ப பாடணும்னு நினச்சி பாடுறப்ப கோலத்தில் அந்த புள்ளி ஒரு பெரிய கோலமாக போடுறப்ப சின்ன கோலத்தில் மிஸ்டேக் விடுற மாதிரிக்கு இருக்கும்.
கரெக்ட்டு.
அதுக்கு ஏதாச்சும் சேர்த்து சொல்லிடுங்க.
கண்டிப்பா. நல்ல கொஸ்டின் தான்.
சரி
ஏன்னா நெறைய பேர் வந்து கோலம் போடுறப்ப, ஒரு சிலரால பாடிட்டே கோலத்தையும் போட முடியும்.
சரி.
ஒரு சிலருக்கு என்னன்னா, கோலம் மட்டும் தான் போட முடியும். இல்ல பாட்டு மட்டும் தான் கேட்க முடியும்.
ம். ஓகே.
அப்படின்றவங்க என்னன்னா, இப்ப நம்மகிட்ட நெறைய வந்து எக்யூப்மெண்ட்ஸ் இருக்கு.
ம். ம்.
ஸோ ஒரு மொபைல வச்சுட்டு, அத அப்படி ஒரு ஸ்டாண்ட்ல வச்சுட்டு, ஒரு சாங்க எந்த ஒரு சாங் உங்களுக்கு பிடிக்குதோ, நல்ல ஒரு திருவெம்பாவை, ஒரு திருப்பாவை, அதாவது மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பாட்டு, இத போட்டு விட்டுட்டு நீங்க கோலம் போடுறப்ப, ஒரு நல்ல பாடல் பிரபஞ்சத்துக்கு போகுது.
ம். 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 ஓ. சரி. ம். ஓ
அடுத்து அந்த சக்திய நம்ம அப்படியே எடுக்கிறோம்.
ஓ சூப்பர். ம்.
எப்படி அப்படின்னு கேட்டா, என்ன நாம எடுக்கிறோமோ, அத திருப்பி குடுக்கணும்.
ஆ. ம். ஆ மேம் இன்னொரு தடவை நல்லாயிருக்கு. இது புதுசாக இருக்குது எங்களுக்கு. ஆ.
ஆமா.
ஆ.
இந்த மாரி ஜென்ரலா சொல்றப்பயே சொல்லுவோம் இல்லையா?
ம்.
காலை கடன் சொல்லுவோம்.
ம்.
என்ன நம்ம சாப்பிட்டோமோ அத குடுக்குறோம்.
ஆ.
அது வந்து ஜென்ரலா வெளில கேட்கிறப்ப, அது வந்து உண்மை அதுதான்.
ம். ம்.
நம்ம வந்து என்ன செய்றோமோ அத குடுக்கணும்.
ம்.
ஸோ நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள மத்தவங்களுக்கு கத்துக் குடுக்கறதும் இந்த ரீசன்ல வந்தது தான்.
வந்தது தான். ம்.
அப்போ இப்ப பாடல எங்களால கேட்க தான் முடியும்.
ஓகே.
கோலத்த நான் கேட்டுட்டே போட்டுர்றேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு, சில பேர் பாடிட்டே போடுவாங்க.
ஓ.
அத பத்தி பிரச்சனை இல்ல.
ஓ.
இப்ப அது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஒரு பாட்டு அ பாரதியாரோட பாட்டே வச்சுக்குவோமே, தாராளமா.
ம். ம். ஆ. ம். எங்களுக்காண்டி ஒரு ரெண்டு லைன் மேம். ம். ம்.
ஞானத்திலே பர மோனத்திலே, ஞானத்திலே பர மோனத்திலே, புய மானத்திலே அன்னதானத்திலே, கானத்திலே அமுதாக நிறைந்த கவிதையிலே உயர் நாடு, இந்த பாருக்குள்ளே நல்ல நாடு.
நல்ல நாடு.
இந்த மாரி பாடல்கள கேட்கும்போது, நமக்கு ஒரு புத்துணர்ச்சியும், வீரமும் வரும்.
சிறப்பு. சூப்பர் மேம். கேட்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது.
அது அதிகாலைக்குரிய ராகங்கள்ல உள்ள பாடல் பூபாலம், பௌளிலாம் கேட்டுட்டு நீங்க போட்டீங்கன்னா, உங்களுக்குள்ள ஒரு பெரிய எனர்ஜி கிடைக்கும்.
ஓகே. ஓ. சரி.
என்தூசியாஸ்டிக்கா நம்ம வந்து வேல பார்க்கலாம்.
வேலை பார்க்கலாம்.
ஆக்ஸிஜன் நமக்கு கிடைக்கும்.
ஓகே.
ஒரு இன்னிசை கேட்ட ஒரு திருப்தியும் கிடைக்கும்.
ஓகே.
இறைவனையும் நம்ம தரிசிச்ச ஒரு திருப்தி கிடைக்கும். ஸோ ரென் எல்லாமே நமக்கு சேர்ந்து கிடைக்கிறப்ப, கோலம் போடுறது ஒரு எக்ஸர்சைஸும் கூட, அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
Super super. ம். ம். தெரிஞ்ச விஷயம்.
ஸோ ஆட்டோமேட்டிக்கா நமக்கு விஷயங்கள சால்வ் பண்ணக்கூடிய அந்த கெப்பாசிட்டியும் கிடைக்கும்.
ம். ம்.
ஸோ கோலம் போட்டுட்டே ஆச்சு, பாட்டும் கேட்டாச்சு, இறைவனுக்கும், பிரபஞ்சத்துக்கும், இயற்கைக்கும் நமக்குள்ள சம்மந்தமும் நல்லபடியா நடந்துருச்சு.
ம். ம். நல்லபடியாக நடந்துச்சு.
அதுதான்.
ஓகே, சிறப்பு மேம். எங்களுக்கு வந்து ஒரு சூப்பரான கோலத்தோட ஜோதி மேம் போட்ட கோலத்தோட நீங்கள் வந்து இசையை பற்றியும் கொஞ்சம் பேசி எங்களுக்கான ரெண்டு லைன் பாடவும் செஞ்சுருக்கீங்க மேம்.
Thank you. ரொம்ப அழகா கோலம். கத்திரிக்காய் ரொம்ப கத்திரிக்காய், நல்ல கத்திரிக்காய், காம்பு நீண்ட கத்திரிக்காய், அழகான கத்திரிக்காய்.
ஓகே. கத்திரிக்காய் சூப்பர். மேம், எங்களுக்காண்டி ஒரு ஸ்டில் கோலத்தோட பக்கத்தில் உட்காந்து. ஓகே மேம், சூப்பராக இருக்குது.
ம்.
ஒரு ஸ்டில் கொடுத்துட்டாங்க. Okay, thank you ma'am, thank you.
Thank you.
எனக்கு.